Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். பாஜக ஆட்சி செஞ்சுட்டு இருக்க உத்தரகாண்ட் மாநிலத்துல அங்க இருக்கக்கூடிய ஹிந்துத்துவ அமைப்புகள் எல்லாம் லவ் ஜிகாத் அப்படின்ற அஜெண்டால பண்ண மிகப்பெரிய சம்பவம் தான் இப்போ நாடளவுல ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கு. லவ் ஜிகாத் அப்படின்றதோ ஒரு பெரிய கான்ஸ்பிரசி தான். அந்த ஹிந்துத்துவ அமைப்புகள்லாம் தொடர்ந்து ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட அஜெண்டாவே பாத்தீங்கன்னா, முஸ்லீம் இளைஞர்கள் வந்து ஹிந்து பெண்களை ஏமாத்தி திருமணம் செய்து அந்த ஹிந்து பெண்களையும் இஸ்லாமியருக்கு கன்வெர்ட் பண்றாங்க அப்படின்றதான் ஒரு பெரிய அஜெண்டா. இந்த அஜெண்டா வச்சு பாஜக கட்சி ஆகட்டும், பிளஸ் பாஜக சார்ந்த ஹிந்து அமைப்புகளாகட்டும் தொடர்ந்து இந்த லவ் ஜிகாத் அப்படின்ற ஒரு கோஷத்தை நாடளவில் வச்சுட்டு தான் இருக்காங்க. இதற்கு பல பாஜக அரசுமே ஒரு பெரிய ஆதரவு கொடுத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இதே மாதிரி ஒரு லவ் ஜிகாத் பிரச்சாரம் தான் உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய பல முஸ்லீம் மக்களை அந்த மாநிலத்தை விட்டு, அந்த நகரத்தை விட்டு வெளியேறதற்கு ஒரு பெரிய காரணமா இருந்திருக்கு. உத்தரகாண்ட்ல உத்தர்காசி அப்படின்ற மாவட்டத்துல புரோலா அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. இந்த புரோலா கிராமத்துல 35,000 மக்கள் வச்சுட்டு வராங்க. இந்த 35,000 பேத்துல 99% ஹிந்து மக்கள் தான். இந்த கிராமத்திற்கு சில ஆண்டுகள் முன்னாடி சில முஸ்லீம்கள்லாம் எங்கிருந்து வராங்க அப்படின்னா, வெஸ்டர்ன் உத்தரப்பிரதேஷ் பகுதியிலிருந்து இந்த கிராமத்துக்கு வராங்க. எதுக்காக வராங்கன்னா, இவங்களோட வியாபார நோக்கத்துக்காக இங்க வந்து தங்குறாங்க. அப்படியே தொடர்ந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சம்பவத்தால பல முஸ்லீம் ஃபேமிலிகள் இந்த புரோலா கிராமத்திலிருந்து தற்காலிகமாகவோ இல்ல பெர்மனண்டாவோ இந்த கிராமத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. அப்படி என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அந்த சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த புரோலா கிராமத்திற்கு பல இஸ்லாமியர்கள் வந்ததா சொன்னேன் இல்லையா? அதுல 2011ஆம் ஆண்டு இப்போ 23 வயதுடைய உவைத் கான் அப்படின்றவரும் இந்த கிராமத்துக்கு வந்திருக்காரு. ஒரு குடும்பத்தோட வந்திருக்காரு. இவங்களோட குடும்பம் வந்து அங்க பர்னிச்சர் பிசினஸ் பண்றாங்க, ஐஸ்கிரீம் பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல இப்போ 25 வயதுடைய ஜிதேந்தர் சைனி அப்படின்றவரும் இந்த கிராமத்துக்கு வந்து குடியேறி இருக்காரு. அவருமே ஒரு மெக்கானிக்கும் கூட. இதுல பாத்தீங்க அப்படின்னா ஜிதேந்தர் சைனி இஸ்லாமியர் கிடையாது, உனைத் கான் வந்து இஸ்லாமியர் தான். இந்த இரண்டு பேருமே நண்பர்கள். தொடர்ந்து நல்ல ஒரு நட்பு ரீதியில பழகிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துக்கும் சேர்ந்து போறாங்க, ஜிம்முக்கு கூட சேர்ந்து போய் ஒர்க் அவுட் பண்றாங்க. இந்த மாதிரிலாம் உங்களுக்குள்ள ஒரு பெரிய நட்பு இருந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல தான் மே மாதம் 2023வது வருடம் இவங்க மேல ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணப்படுது. என்ன கம்ப்ளைண்ட்னா, இவங்க இரண்டு பேருமே 14 வயதுடைய ஒரு மைனர் ஹிந்துக்களை கிட்னாப் பண்ண முயற்சி பண்ணாங்க. ஒரு டெம்போல இந்த மைனர் ஹிந்துக்களை கிட்னாப் பண்ணிட்டு இந்த புர்லான்ற கிராமத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நௌகுவான் அப்படின்ற கிராமத்துக்கு கடத்திட்டு போறதா ஒரு கம்ப்ளைண்ட் வந்து புர்லா காவல் நிலையத்துல பதியப்படுது. இதற்கப்புறம் தான் நல்ல மகிழ்ச்சியா சந்தோஷமா போயிட்டு இருந்த வாழ்க்கையில ஒரு பெரிய இடி விழுகுது. இவங்க ரெண்டு பேருமே குற்றவாளி அப்படின்ற போர்வையில அங்க தெஹ்ரி மாவட்டத்தின் சிறைச்சாலையில அடைக்கப்படுறாங்க. இதற்கப்புறம் தான் விசாரணை நடக்குது, போலீஸ் விசாரணை நடக்குது, அப்புறம் கோர்ட் விசாரணை நடக்குது. இந்த விசாரணை வந்து இந்த வருடம் மே வரைக்கும் போயிட்டு இருந்தது. இந்த விசாரணையில தான் தொடர்ந்து பல ட்விஸ்டுகள் நடந்திருக்கு.
இந்த ட்விஸ்ட்டுகளை தான் என்ன உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது அப்படின்னா, இவங்க 2 பேர் மேலேயும் எப்படி லவ் ஜிகாத் அப்படின்ற ஃபார்முலாவை பயன்படுத்தி அங்க இருக்கக்கூடிய ஹிந்துத்துவ அமைப்புகளாகட்டும் எப்படி ஒரு பொய்யான கேஸ் அவங்க மேல புனைஞ்சு எப்படி இஸ்லாமியர்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலை கொடுத்தாங்க அப்படின்றதான் இதுல ஒரு பெரிய ட்விஸ்டே. மே 2023ஆம் ஆண்டு இவங்க 2 பேர் மேலேயும் புர்லா காவல் நிலையத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணப்படுது. யார் ஃபைல் பண்றாங்க அப்படின்னா, அந்த ஹிந்து பொண்ணோட மாமா தான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாரு. இந்த மாதிரி இந்த 2 பேரும் எங்க வீட்டு பெண்ணை வந்து ஏமாத்தி கிட்னாப் பண்ண பார்த்தாங்க, ஒரு டெம்போவில் கிட்னாப் பண்ண பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை பேஸ் பண்ணி எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணிடுறாங்க போலீஸ்காரங்களாம். அந்த எஃப்ஐஆர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த 2 பேருமே அங்க இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பம்ப் கிட்ட இந்த பெண்ணிட்ட பேசிட்டு இருந்ததாகவும், அப்போ 2 பேருமே கையை பிடிச்சி டெம்போவை கூப்பிட்டு இந்த பெண்ணை கடத்த பார்த்ததாகவும் அந்த எஃப்ஐஆர்ல பதியப்படுது. இந்த கேஸை பொறுத்தளவுல இதற்கான முக்கிய ஐ விட்னஸ் யாருன்னு கேட்டீங்கன்னா 27 வயதான ஆசிஷ் சௌஹான் அப்படின்றவர் தான். இந்த ஆசிஷ் சௌஹான் வந்து அடிப்படையிலேயே ஒரு RSS member. 2017ஆம் ஆண்டு RSSல சேர்ந்த இவர் உத்தரகாசி மாவட்டத்துல ஒரு மீடியா இன்சார்ஜ் செயல்பட்டு இருக்காரு. இவருமே புர்லா கிராமத்துல ஒரு கடை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. என்ன கடை வச்சிருக்காரு அப்படின்னா, கம்ப்யூட்டர் சம்பந்தமான கடை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. இவர் தான் இந்த கேஸ்ல மெயின் ஐ விட்னஸா வராரு. இவர் சொல்ற தகவல் படி தான் எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து தூரத்திலிருந்து பார்த்ததாகவும் அந்த பெட்ரோல் பம்ப் கிட்ட 2 நபர்கள் அந்த ஹிந்து மைனர் பெண்ணை கடத்த முயன்றதாகவும், இவர் உடனே அங்க போய் அதை தடுத்ததாகவும், அதற்கப்புறம் அந்த ஹிந்து பெண்ணை இவரோட கடையில வச்சுக்கிட்டு பாதுகாப்பா வச்சுக்கிட்டு இவர் வந்து அப்புறம் அந்த பெண்ணோட மாமாவுக்கு கால் பண்ணி தகவல் சொல்றதாகவும் எஃப்ஐஆர்ல சொல்றாங்க. இந்த கேஸ் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் உவைத் கான் மேலையும் ஜிதேந்திர சைனி மேலையும் பல கேஸ்களில் போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. போக்சோ கேஸ் அடிப்படையிலையும் ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க. இதற்கப்புறம் புர்லால அங்க இருக்கக்கூடிய ஹிந்து அமைப்புகள் எல்லாம் ஒரு பெரிய பிரச்சாரத்தை ஆர்கனைஸ் பண்றாங்க. இந்த பிரச்சாரத்தை வழி நடத்திட்டு போறதே விஸ்வ ஹிந்து பரிஷத் அப்படின்ற ஒரு ஹிந்து அமைப்பு தான். இவங்க அந்த பிரச்சாரத்தை ஆர்கனைஸ் பண்ணி அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு அகைன்ஸ்டா பேசுறது, எல்லாருமே லவ் ஜிகாத்தில் ஈடுபடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கட்டமைப்பு அங்கே வந்து செட் பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த ஊர் முழுக்க பெரிய பிரச்சாரமா போயிட்டு இருக்கு. இதற்காகவே அங்க அது வரைக்கும் வாழ்ந்து வந்த பல இஸ்லாமிய குடும்பங்கள்லாம் அவங்களோட பாதுகாப்புக்கு பயந்து அந்த ஊர்ல இருந்து வெளியேற ஆரம்பிக்கிறாங்க. புர்லான்ற ஊர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறாங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 இஸ்லாமிய குடும்பங்கள் புர்லால இருந்து தற்காலிகமா வெளியேறி இருக்காங்க. இன்னும் ஒரு 6 இஸ்லாமிய குடும்பங்கள் பெர்மனண்டாவே புர்லால இருந்து வெளியேறிட்டாங்க. இந்த சம்பவங்கள்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும்போது தான் போலீஸ் வேர்சன் ஆஃப் கம்ப்ளைண்ட்டுக்கும் கோர்ட்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஹியரிங்க்கும் ஒரு பெரிய முரண்பாடு ஏற்படுது. இந்த சம்பவம் மேல நடக்குது. உடனே ஜிதேந்திர சைனியும் உவைத் கானையும் கைது பண்றாங்க. தெகிரி மாவட்ட சிறையில் அடைக்கிறாங்க. அப்புறம் 2 மாதங்கள் கழிச்சு ஜூலை 2023 அன்னைக்கு இவங்களுக்கு வந்து அந்த லோக்கல் நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்துட்றாங்க. ஜாமீன் கொடுத்ததுக்கு அப்புறமும் தொடர்ந்து இதுல விசாரணை நடந்துட்டு இருக்கு. இந்த விசாரணையில தான் இந்த வழக்கு வந்து எப்படி பின்னப்பட்டது, இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய உண்மை வெளிச்சத்துக்கு வருது.
என்ன கோர்ட் என்ன அப்சர்வ் பண்ணது அந்த கேஸ்ல, இவங்க மேல பதியப்பட்ட வழக்கு முற்றிலும் தவறானது, எல்லாமே பொய் தான், அந்த மாதிரி எதுவுமே நடக்கல அப்படின்ற ரீதியில ஒரு கோர்ட்டு வந்து லேட்டரா தீர்ப்பு கொடுத்து அவங்கள வந்து இறுதியில விடுவிக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் எப்ப விடுவிச்சாங்க அப்படின்னா, இந்த வருடம் மே 2024ஆம் ஆண்டு உவைத் கானையும் ஜிதேந்திர சைனி அப்படின்றவங்களையும் கோர்ட் வந்து ஃபுல்லாவே விடுவிச்சிடுறாங்க. என்ன காரணம் சொல்லி விடுவிக்கிறாங்க அப்படின்னா, இவங்க மேல வச்சக்கூடிய குற்றச்சாட்டை போலீஸால ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்ற ரீதியில ஒரு பெரிய காரணம் சொல்லி ரெண்டு பேரையும் விடுவிச்சிடுறாங்க. என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோர்ட் ட்ரையல்லாம் போயிட்டு இருக்கும் இல்லையா, இந்த கோர்ட் ட்ரையல் போயிட்டு இருக்கும் போது எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லா விட்னஸ்ல இருந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணவங்கள்ட்ட தான் கூப்பிட்டு கிராஸ் கொஸ்டின் பண்றாங்க, எல்லாத்தையும் கிராஸ் எக்ஸாமின் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போதான் ஒரு விஷயம், அந்த பெண்ணோட மாமா என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததா எங்க வீட்டு பொண்ணு எங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. நான் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணது எதை பேஸ் பண்ணி ஃபைல் பண்ண அப்படின்னா, ஆசிஸ் சௌகான் அந்த RSS member இருக்கார் இல்லையா, ஆசிஸ் சௌகான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை பேஸ் பண்ணி தான் நான் கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணேன், அவர் சொல்றபடி தான் நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணேன்னு சொல்லிட்டு கோர்ட்ல நடந்த ஒரு கிராஸ் எக்ஸாமின் செஷன்ல அந்த பொண்ணோட மாமா ஓப்பனாவே ஒத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட குடும்பத்தை சேர்ந்த இன்னொரு பெண்மணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவளை வந்து யாரையும் கடத்த முயற்சி பண்ணல, அவ ஆக்சுவலா அன்னைக்கு வந்து புது துணிகள்லாம் எடுத்து அதை வந்து டெய்லர்கிட்ட கொடுத்து தைக்க தான் போயிருக்கா, எங்க வீட்டு பொண்ணை வந்து யாருமே கடத்த முயற்சிக்கல அப்படின்ற ரீதியில் அவங்களும் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இன்னொரு முக்கியமான அதிர்ச்சியான சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க இல்லையா, அந்த போலீஸ் எஃப்ஐஆர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த பெண்ணோட மாமா இந்த மாதிரி எங்க வீட்டு பெண்ணை வந்து ரெண்டு பேர் கடத்த பார்த்தாங்க, அதுல ஒருத்தர் வந்து உனைட் கான், அவர் ஒரு இஸ்லாமிய இளைஞர். ஆனா எங்க வீட்டு பெண்ணிட்ட பேசும்போது அவர் பேர் அன்கித்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி பேசுறாரு. அதற்கப்புறம் தான் இரண்டு பேர் அவங்க கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போறதா எஃப்ஐஆர்ல மாமா சொன்னார் இல்லையா. இந்த எஃப்ஐஆர் எல்லாமே எதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா, இந்த கேஸோட ஐ விட்னஸா இருக்கக்கூடிய ஆசிஸ் சௌகான் கொடுத்த தகவல் பேஸ் பண்ணிட்டு தான் அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. மற்றபடி அந்த மைனர் கேர்ள் வந்து அவங்க வீட்டில் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்ததாவோ எதுவுமே சொல்லலை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி நான் அந்த வழியில போயிட்டு இருந்தேன், எனக்கு அந்த டெய்லர் கடை எங்க இருக்குன்னு தெரியல, அதனாலதான் உங்கள்கிட்ட வந்து டெய்லர் கடை எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அட்ரஸ் தான் கேட்டேன ஒழிய இவங்க வந்து என்ன கிட்னாப்பே பண்ணல, அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கல, அவங்களுக்கான மோட்டிவ் அது கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த மைனர் கேர்ள் கோர்ட்ல வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இதுலதான் ஒரு பெரிய தகவல் வெளிச்சத்திற்கு வருது. இந்த போலீஸ் ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, இந்த போலீஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து போலின்னு சொல்லிட்டு இப்போ தெரிய வருது. ஏன்னா இப்போ ஒரு பக்கம் கோர்ட் வந்து மைனர் கேர்ளோட மாமாவை விசாரிக்கிறாங்க, அப்புறம் வந்து ஆசிஸ் சௌகானை விசாரிக்கிறாங்க. ஆசிஸ் சௌகான் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் தூரத்துல இருந்து பார்த்தேன் இல்லையா, அதனால இந்த ரெண்டு பேரும் இவங்க தானான்னு சொல்லிட்டு எனக்கு தெளிவா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பெரிய பல்ட்டி அடிக்கிறார் கோர்ட்ல வந்து. அப்புறம் இறுதியில இந்த மைனர் கேர்ளை கூப்பிட்டு கோர்ட்ல விசாரிக்கும் போது தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன வந்து புர்லா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க போலீஸ்காரங்கெல்லாம் என்னை வந்து இந்த மாதிரி டியூன் பண்ணி இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்க வச்சாங்க, என்னை வந்து இந்த மாதிரிலாம் சொல்ல சொல்லி அவங்க வந்து வற்புறுத்துனாங்க, இந்த மாதிரி எதுவுமே நடக்கல, அவங்க போலீஸ் கொடுத்த வற்புறுத்தலால தான் நான் வந்து அந்த கம்ப்ளைண்ட் ஃபுல்லாக நான் இது பண்ணேன், அவங்களே ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபுல்லாக எழுதி அதை நான் படிச்சு கூட பார்க்கல, அதை படிக்க விடாம எங்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த மைனர் கேர்ள் பிற்காலத்துல கோர்ட்ல வந்து உண்மையை சொல்றாங்க. இதற்கு அப்புறம் தான் மொத்த சதித்திட்டமும் அடிபடுது. இவங்க சொன்ன சாட்சியங்கள்லாம் விசாரிச்சா அந்த கோர்ட்டோட நீதிபதியா இருக்கக்கூடிய குருபக் சிங் அப்படின்ற நீதிபதி இந்த 2 பேரையும் விடுவச்சு தீர்ப்பு எழுதுறாரு. இந்த 2 பேர் மேல கொடுத்த புகாரை போலீஸ் வந்து ப்ரூவ் பண்ண தவறிட்டாங்க. இந்த 2 பேருக்கு மேல கொடுத்த புகாருக்கு அகேன்ஸ்டா எந்த எவிடன்ஸும் கிடையாது அப்படின்ற ரீதியில இந்த வருடம் மே மாதம் வந்து அவங்க 2 பேரும் ரிலீஸ் பண்றாங்க. இவங்கள ஒரு பக்கம் ரிலீஸ் பண்ணிட்டாலுமே இந்த லவ் ஜிஹாத் அஜெண்டா பின்னாடி அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தொடர்ந்து ஒரு பயத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறதா தகவல் வருது. இந்த வழக்கு விசாரணை காலம் இருக்கு இல்லையா, அதாவது மே 2023ல இருந்து இந்த மே வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா போயிருக்கு. இந்த ஒரு வருஷத்திலேயே வந்து அந்த மைனர் ஹிந்து பெண்ணோட மாமாவை அங்க இருக்கக்கூடிய ஹிந்து அமைப்புகள்லாம் தொடர்ந்து ப்ரெஷர் பண்ணதா இப்போ தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க வந்து இது லவ் ஜிகாத் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுங்க, உனேத் கானுக்கு அகைன்ஸ்டா நீங்க ஒரு ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதாவது எங்க வீட்டு பெண்ணை கடத்தி இவங்க வந்து இஸ்லாம் மதத்துக்கு மாத்த பார்த்தாங்க அப்படின்ற ஒரு ஃபேக் கம்ப்ளைண்ட்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு இவருக்கு அங்க இருக்கக்கூடிய ஹிந்து அமைப்புகள்லாம் தொடர்ந்து ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. ஆனா இவர் வந்து அந்த மாதிரி எந்த இதையும் ஏத்துக்காம அவர் கம்ப்ளைண்ட்லேயே வந்து லவ் ஜிகாத்னு சொல்லிட்டு எங்கேயும் மென்ஷன் பண்ணல. இந்த மாதிரி எங்க வீட்டு பெண்ணை 2 பேர் கடத்த பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு தான் சொன்னாரே ஒழிய லவ் ஜிகாத்னு எங்கேயும் போடல. இருந்தாலுமே இந்த ஒரு கேஸை அங்க இருக்கக்கூடிய ஹிந்து அமைப்புகள்லாம் கையில் எடுத்து தொடர்ந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னும் சில ஹிந்து அமைப்புகள்லாம் அங்க வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைத்தளங்கள்லாம் ஒரு பெரிய ஒரு மெசேஜையை பாஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த மெசேஜ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த புர்லால இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு நம்ம தக்க பாடம் புகட்டணும், நம்ம இன்னைக்கு வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு இவங்க வந்து பவர்ஃபுல் கம்யூனிட்டியா மாறிடுவாங்க, அதுக்கு நம்ம இடமே கொடுக்க கூடாது, நம்ம வந்து இவங்களுக்கு தக்க பாடம் புகட்டணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஹிந்து அமைப்புகள்லாம் தொடர்ந்து ஒரு பிரச்சாரம் பண்ணதாகவும், இதனோட நீட்சியா தான் இந்த மாதிரி தொடர்ந்து அவங்க மாமாவை போய் ப்ரெஷர் பண்றது, அப்புறம் RSS member வந்து ஐ விட்னஸா மாறி இவங்க வந்து கடத்திட்டு தான் போனாங்க, கடத்திட்டு அங்க போய் இவங்க இந்த பெண்ணை வந்து இஸ்லாம் கன்வெர்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஐ விட்னஸா மாத்தி அவங்கள வந்து ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த FIR வந்து இது பண்ணது. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் மேலேயே பயங்கரமான விமர்சனம் வருது, நீங்க எப்படி ஒரு மைனர் பெண்ணை நீங்க மிரட்டி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கலாம் அப்படின்ற விமர்சனம் வருது. ஆனா இதுக்கு வந்து போலீஸ் தொடர்ந்து மறுப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் இந்த 2 இளைஞர்கள் குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டாலுமே இவங்களோட வாழ்க்கை வந்து இந்த கேஸால முற்றிலும் மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். அங்க இருக்கக்கூடிய பல இஸ்லாமியர்கள் வாழ்க்கையும் மாறிடுச்சு. அங்க வந்து இந்த கேஸ்னால பல்வேறு இஸ்லாமிய குடும்பங்கள் வெளியே போனாங்க இல்லையா, அவங்க வந்து நாங்க புர்லாக்கு திரும்ப வரவே மாட்டோம், அங்க இருக்கவே எங்களுக்கு வந்து பயமா இருக்கு அப்படின்ற ரீதியில தொடர்ந்து தகவல் சொல்லிட்டு வராங்க. அவங்களோட பெரிய மனக்குமுறலே வந்து நாங்க அங்க வந்து ஒரு பிசினஸ் கட்டி வச்சிருந்தோம், அது மூலியமா நாங்க வந்து வருமானம் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அந்த கேஸ் வந்ததுக்கு அப்புறம் எங்களை வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலுக்கு அப்புறம் எங்களை ஊரை விட்டு வெளியே போக வச்சுட்டாங்க, நாங்க மறுபடியும் அந்த ஊருக்கு போக மாட்டோம், ஆனா இருந்தாலுமே எங்களோட பிசினஸ் சாம்ராஜ்யமே சரிஞ்சு போச்சு, எங்களோட அடுத்த கட்ட வாழ்க்கை என்ன ஆகும்னு தெரியலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியேறின இஸ்லாமியர்களா ஒரு பெரிய மனக்குமுறலை வச்சுட்டு இருக்காங்க. இந்த லவ் ஜிகாத் கேம்பெயின், லவ் ஜிகாத் ஃபார்முலா என்னதான் இங்க வந்து கோர்ட்டால முறியடிக்கப்பட்டாலும் இந்த மாதிரி பிரச்சாரங்கள் நாடளவுல பாஜக ஆகட்டும், பாஜக சார்ந்த ஹிந்து அமைப்புகளாகட்டும் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க.
உத்தரப்பிரதேஷ்லையும் பல சம்பவங்கள் பார்த்தோம். அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு அகைன்ஸ்டா பல பிரச்சாரங்களை முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மூன்றாவது முறையாக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசுமே இந்த மாதிரி பிரச்சாரங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்கன்னு தான் சொல்லணும். இப்போ சமீபத்தில் கூட அசாமில் ஒரு பெரிய எவிக்ஷன் நடந்ததை பார்த்தோம். அங்கிருந்த பல இஸ்லாமியர்கள் மக்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றுறது, அதே இடத்துல இருந்த ஹிந்து மக்களை மட்டும் விட்டுட்டு அங்கே வந்து இஸ்லாமியர்களை மட்டும் வெளியேற்றுறதா தொடர்ந்து செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. இதை வந்து எதிர்கட்சிகள்லாம் தொடர்ந்து கண்டிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த உத்தரகாண்ட் சம்பவத்தையும் எதிர்கட்சிகளை கையில் எடுத்து ஒரு பெரிய குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பாராளுமன்றம் பட்ஜெட் செஷனுக்காக விரைவில் கூட போது இந்த உத்தரகாண்ட் பிரச்சனையும் பாராளுமன்றத்தில் எதிரொலிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.